எல்லாருக்கும் வணக்கம். சுக்கிரன் ராகு கிரக காம்பினேஷன். ஸோ சுக்கிரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கவங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிரக சேர்க்கையோட டிகிரியை பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் பாவ அதிபதி அது இதெல்லாம் விட்டுறலாம். க்ளீனாக என்ன பண்ணுது, சுக்கிரன் ராகு ரொம்ப நெருங்கியிருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட பார்ட்னரை கொடுத்துரும், ஃபஸ்ட்டு திங். இரண்டாவது அமைப்பு என்ன, இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட பார்ட்னர் கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க, கல்யாணத்தை பிரேக் பண்ணி அடுத்த பார்ட்னருக்கு அனுப்பிச்சிடும். இந்த வேலையை அது க்ளீனாக பண்ணிட்டோம். அதுதான் சுக்கிரன் ராகு பண்ணக்கூடிய கிரக சேர்க்கை வேலை. பெரிய லெவலில் பொருளாதாரங்கள், லைஃப்பை பெரிய லெவலில் கொண்டு வரதுக்கு உண்டான பாசிட்டிவ் அமைப்பை அது கொடுக்கும். சரிங்களா? இந்த மேரேஜ் சமயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து அதுக்கு உண்டான மாதிரி கரெக்டான ஃபிக்ஸிங் வந்ததுன்னா பார்ட்னர் அந்த மெர்ஜு கொண்டாந்தோன்னா நல்லாயிருக்கும். அந்த திருமண வாழ்க்கையில் சிரமத்தை கொடுக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணணும். நன்றி, வணக்கம்.